ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் சிறப்பான தொடக்கத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த varahi உன்னை காண்பதற்கும் உனக்கான நல்ல உயிரினை சொல்வதற்காகவும் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இன்று எனக்கான வழிபாடுகள் எல்லாம் நீ சரியாக செய்து விட்டாய் என்றால் உன் வாழ்வில் நிச்சயமாக நீ வேண்டியதை எல்லாம் நடக்கப் போகின்றது. இந்த வராகியினுடைய பாதம் பலிக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சாதாரணமாகவே நான் என் குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் நிறைவேறி கொண்டு தான் இருக்கின்றது. இந்த varahi விசேஷ நாட்களில் எல்லாம் சக்தியானது பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ அறிந்திருப்பாய் அல்லவா? இன்று நான் உனக்கு தருகின்ற வாக்குகள் ஒவ்வொன்றும் பலிக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் உன்னுடைய நினைவில் நீ வைத்துக்கொண்டு varahi நமக்கு நிச்சயமாக நம் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை நீ நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையானது உனக்குள் இருந்துவிட்டால் போதும் குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. சில நேரங்களில் நீ என்னிடத்திலேயே ஒரு சில வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? அம்மா, நான் எப்பொழுதும் பல விமர்சனங்களுக்கு ஆளாகி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை விமர்சனம் செய்கின்றவர்கள் எல்லாம் அவரவர்கள் வேலைகளை பார்த்துவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் நானும் அவரது வார்த்தைகளை எல்லாம் கேட்டு ஆழ்ந்த மன வருத்தத்தில் இருக்கின்றேன். என்னால் வேறு எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவர்கள் காயப்படுத்திய அந்த வார்த்தைகள் மீண்டும் என் மனதில் நினைவுக்கு வந்து என்னை அதே இடத்தில் தேங்கி நிற்க வைத்து விடுகின்றது என்று உன் மனதிற்குள் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னிடத்திலேயே அழுந்து புலம்பினாய். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் இந்த varahi புரியாமல் இல்லை. உன்னுடைய வலியும் இந்த வராகியால் உணர முடிகிறது. என் அன்பு குழந்தையே, கடலில் நீந்த முடியாமல் தத்தளிக்கின்ற மீனை கடல் அலைகள் எப்படி தரையில் இருந்து தள்ளி மீண்டும் தண்ணீருக்குள் இழுத்துச் செல்கின்றதோ அதே போலத்தான் இந்த விமர்சனங்களும். வேலையற்ற மனிதர்களையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் நீ ஒருபோதும் கண்டு கொள்ளக்கூடாது. என் அன்பு குழந்தையே, விமர்சனங்களை எல்லாம் தாண்டி உழைக்காத மனிதன்தான் நிச்சயமாக வாழ்க்கையில் தோற்று போகிறான். ஒருவர் விமர்சனங்களை எல்லாம் கடந்து தன்னுடைய வேலையை சரியாக செய்து முன்னேறி வருகிறாரோ அவர்கள் ஒரு நாளும் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே இல்லை.
நீயும் விமர்சனங்களை எல்லாம் கடந்தால்தான் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்லதொரு வெற்றியை பெறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஒவ்வொரு நாளும் புதிதாக எந்த ஒரு செயலையும் ஆரம்பிக்கும் பொழுது இந்த உலகத்தில் நீ புதிதாக பிறந்திருப்பதாக எண்ண வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் தான் இங்கே உன்னுடைய வாழ்க்கையாக தீர்மானிக்கப்படுகின்றது. நீ நேற்று நடந்தது எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அந்த கஷ்டங்களோடு இன்றைய நாளை ஆரம்பிப்பாயானால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வேதனைகள் வந்து சேரும். நீ எடுக்கின்ற செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் அதுதான் பிரதிபலிக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணங்கள் உன்னை ஒருபோதும் தாக்கிவிடக் கூடாது என்று நினைப்பாயானால் உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் உன் மனதிற்குள் நீயாகவே கொண்டு வந்து திணிக்க கூடாது. உன்னுடைய அனுமதியின்றி எந்த ஒரு எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளாக மாறக்கூடாது. உனக்கு பலவித எண்ணங்கள் எல்லாம் தோன்றலாம், ஆனால் அதையே உன் மனதிற்குள் நீ காரியமாக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் அது நல்ல எண்ணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கின்றது. யாரோ ஒருவர் தேவையில்லாமல் இரண்டு நிமிடங்கள் உன்னிடத்தில் தேவையில்லாததை சொல்லிவிட்டார்கள் என்றால் இந்த வீணான இரண்டு நிமிடங்களுக்காக மீதி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை நீ கவலையோடு அதே வார்த்தைகளையே நினைத்து கொண்டிருப்பாயானால் உன்னை விட முட்டாள் வேறு யாரும் கிடையாது. நீ இன்னும் மனதளவில் பக்குவப்பட வேண்டும். இந்த varahi உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் இது போன்ற ஏதேனும் குழப்பங்கள் நிறைந்த சூழ்நிலையில் வந்தாலோ அல்லது உன்னை வருத்தம்படி யாராவது பேசினாலோ அந்த சூழ்நிலையை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நான் அகற்றப் போகிறேன் என்று உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் உன்னிடத்திலிருந்தே விலக்கி வைக்கப் போகிறேன். எத்தனை பெரிய கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அதற்காக உடனே நீ கலங்கி போய் ஒரு ஓரத்தில் முடங்கி கிடக்க வேண்டும் என்று நினைக்காதே. வாழ்க்கையில் இதுதான் யதார்த்தம் என்பதையெல்லாம் நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தத்தை எப்பொழுதும் நீ உன் வாழ்க்கையில் புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உன்னுடைய காலடியில் மண்டியிட்டு நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. இதை மட்டும் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையை நீ எளிதாக வென்று விடுவாய் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். அதனால் உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் இது யதார்த்தம்தானே, வாழ்க்கை என்றால் இது எல்லாம் இருப்பது சகஜம்தானே என்று நீ எல்லாவற்றையும் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அந்த சூழ்நிலைகளிலிருந்து எல்லாம் நீ உனக்கான பாடத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான அனுபவத்தையும் நீ சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நீ எடுத்துக்கொள்வாயானால் நிச்சயமாக உன் வெற்றி உன்னுடைய கைகளில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கின்ற காரியங்கள், நீ செய்ய நினைக்கின்ற காரியங்கள் யார் தடுத்தாலும் அதனை எல்லாம் ஒருபொழுதும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட உறுதியான மன வலிமையை உனக்கு இந்த அனுபவங்களும் பாடங்களும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்கள் வாய் வார்த்தைகளால் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் அதனை இயக்கப் போவது, அதனை நடத்தி தரப் போவது இந்த varahi நான் அல்லவா? அதனால் என் முன்னால் அவர்களுடைய தேவையில்லாத வார்த்தைகளோ அல்லது உனக்கு ஏதாவது சாபங்கள் இட்டாலோ அது எல்லாம் ஒருபொழுதும் பலிக்காது. ஏனென்றால் நல்லவர்களின் வாக்கு மட்டுமே பலிக்கும் அல்லவா? அவர்களின் சாபம் மட்டுமே ஏற்கும் அல்லவா? நீ யாருக்கும் ஒருபோதும் தீங்கு நினைக்காத நல்ல குழந்தை. நீ உண்டு உன் வேலையுண்டு என்று எப்பொழுதும் நேர்மையாக இருக்கக்கூடிய குழந்தை அல்லவா? நிலைமை ஏதாவது ஒரு நாள் உனக்கு மனதில் அதிகமான கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் அவர்களுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தி விட்டது. உனக்கு ஆறுதல் தேவைப்படுகிறது என்றால் என்னை மனதில் நினைத்து கொண்டு என்னோடு பேசிவிடு. நான் நிச்சயமாக உன்னுடைய சிந்தனையில் நுழைந்து உனக்கான அந்த விஷயங்களை எல்லாம், எதுவெல்லாம் உன்னை காயப்படுத்தியதோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நீக்கி தருவேன். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அதனை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்குள் வெளிப்படுத்த தொடங்கிவிட்டால் உன்னுடைய வளர்ச்சியானது யாருமே தடுக்க முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமாக இருக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அதன் பிறகு உன்னை எந்த ஒரு அந்நிய சக்தியானதும் தடுக்க விடவும் முடியாது, உன்னை காயப்படுத்தி விடவும் முடியாது. உனக்கு எதிரிகள் என்று எவனுமே இல்லை என்பதனை உன்னால் உணர முடியும். நீ ஒன்றை மட்டும் எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள். உன்னால் எந்த காரியத்தையும் முடியாது என்று யாரேனும் சொல்வார்களானால் அந்த காரியத்தை பதிலை நீ அவர்களுக்கு தர வேண்டும். அதனால் நீ எந்த ஒரு காரியத்தையும் பதறாமல் நிதானமாக செய்து முடிக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ நன்றாக உற்றுப்பார். அவர்கள் எல்லோரும் நீ என்ன செய்கிறாய், நீ எப்படி முன்னேறப் போகிறாய் என்று தான் உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய செயலிலே அதை எல்லாம் காட்ட வேண்டும். உன்னுடைய செயலில் நீ யார் என்பதை இந்த உலகத்திற்கு நீ வெளிப்படுத்த வேண்டும். உனக்கு நல்லது நடந்தாலும் அல்லது கெட்டது நடந்தாலும் இவை எல்லாம் உன்னுடைய எண்ணங்களினுடைய விளைவுகள் தான் என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசுவார்கள், தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மன வருத்தம் அடைய செய்கிறார்கள் என்று அர்த்தம் கொள்ளாதே. உன்னுடைய சாதனைகளையும் அவர்கள்தான் வெளியில் சொல்ல போகிறார்கள்.
நீயே அதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்கிறதல்லவா? வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண்பதே சில நேரங்களில் இல்லாமல் போய்விட்டது என்று நீ வருத்தம் கொண்டாய் அல்லவா? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷத்தை காண்பது என்பது மிக விரைவாகவே நடக்கப் போகிறது. அது இந்த வராகியினுடைய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தூக்கி விடுபவர்கள் எல்லோரும் உன் பண்பினை அறிந்தவர்கள் என்பதனை நீ நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனென்றால் உனக்கு வரக்கூடிய அத்தனை செயல்களும் அத்தனை பலன்களும் உன்னுடைய பண்புக்காக, உன்னுடைய குணநலன்களுக்காக, உன்னுடைய பழக்க வழக்கத்திற்காகத்தான் அத்தனையும் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல சில நேரங்கள் உன்னை வளரவிடாமல் தடுப்பவர்கள் எல்லோருமே உன்னுடைய பலம் என்ன என்பதனை அறியாதவர்கள் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக மிகவும் நல்ல குணங்களை கொண்ட உன்னுடைய பலத்தை அறிந்து உன்னை வளரவிடாமல் சில பேர் தடுக்க நினைக்கலாம். யார் உன்னை தடுக்க நினைத்தாலோ உன்னுடைய விடாமுயற்சியானது உனக்கு வெற்றியை என்றென்றும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்பொழுதும் ஆரோக்கியமான மனிதர்களாக இருக்க வேண்டும். அதனால் உன்னை சுற்றி ஆயிரம் தீயவர்கள் இருந்தாலும் சில நல்லவர்களை யாவது உன் வாழ்க்கையில் நீ வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.